வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். இன்றைய தினம் என்ன சொல்ல போகிறோன்னா, மிக அற்புதமான தொழில் யோகம். அதே நேரத்தில் தொழில் யோகத்தோடு நல்ல தர்ம சிந்தனையும் கொண்டவன் யாராக இருப்பான், எப்படி இருப்பான், அவனுக்கு எப்படி கிரகங்கள் இருந்ததுன்னா தர்ம சிந்தனையும் இருக்கும், நிறையவும் சம்பாதிப்பான், பிறருக்கு வாரி இறைக்கவும் செய்வான். இது யார் அப்படின்றது தான் இன்றைய தலைப்பு. அது யார் யாருன்றதை ஒவ்வொரு லக்ன ரீதியாக பார்க்க போகிறோம். மேஷ லக்னம், இதனுடைய தர்ம கர்மாதிபதி 9 குடையவன் 10க்கு போகிறான், 10 குடையவன் 9க்கு வருகிறான் என்று பார்க்கும் பொழுது குரு பகவான் நீச்சமடைகின்ற காரணத்தினால இவர்களுக்கு தர்ம சிந்தனைகள் தோன்றக்கூடிய காரணம் இருக்குமே. ஆனால் கூட அந்த 10ஆம் அதிபதி 9க்கு வந்து இவர்களுக்கு பெரிய வருமானத்தை கொடுக்காத காரணத்தினால இவர்களால் தன்னுடைய தர்ம சிந்தனையை இவர்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியாத நிலை ஏற்படும், நிறைவேற்ற முடியாத நிலை ஏற்படும். ரிஷப லக்னம், இந்த ரிஷப லக்னத்திற்கு 9 10 கூடையவன் ஒரே கிரகம் தான், சனி தான் வர்றாரு. சனி எப்போதுமே பார்த்திங்கன்னா நல்ல உழைப்பை கூட்டுவார், நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனால் நிறைய தான தர்மங்கள் பண்ணுவாங்கன்ட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சனியை பொறுத்த வரைக்கும் அள்ளி கொடுக்க மாட்டார், கிள்ளித்தான் கொடுப்பார். மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு சனி குரு வருகிறார். 10ஆம் இடத்துல சனி ஆக்கிரமிப்பு செய்கிறார். 9 கூடிய 10 கூடிய பரிவர்த்தனை ஆகிறது. இல்லை குருவனுடைய பார்வை இந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கின்ற காரணத்தினால இவர்களுக்கு தர்ம கர்மாதி யோகம் மிக அற்புதமாக வேலை செய்யும், அற்புதமாக வேலை செய்யும். அடுத்தபடியாக கடகலக்கணத்துக்காரங்க, கடகலக்கணத்துக்காரனுக்கு பார்த்தீங்கன்னா 10 குடை செவ்வாய் 9ஆம் இடத்திலும் 9 குடை குரு 10ஆம் இடத்தில் மேஷத்திலும் இருக்கின்ற காரணத்தினால இவர்களுக்கு மிக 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 பிரமாதமாக ஜொலிப்பார்கள். உண்மையிலேயே ஜொலிப்பார்கள். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாசல் போக்குவரத்துலாம் இருக்கும். இவர்களுடைய தான தர்மம் என்பது பார்த்திங்கன்னா இந்த பூமி தானம் நிலதானம் சொல்கிற மாதிரி தர்மகர்மாதி யோகம் இருக்குமேனால் இவர்கள் வீடு கட்டுவதற்கு தானம் பண்ணுவார்கள். செங்கல் சூளைகளில் செங்கல் கற்களை போட்டு இது பண்ணுறது, ஃப்ரீயாக அந்த மாதிரி இதுகளை சாமான்களை எல்லாம் கொடுக்கறது, ஏழைகளுக்கு உதவுறது, இதே போல் தான தர்மங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் கடகலக்கணக்காரர்களுக்கு இருக்கிறது. தர்ம கர்மாதி யோகம் நான் சொல்லுபடியே இருந்தால். அடுத்தபடியாக சிம்மலக்னம், சிம்மலக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். செவ்வாய் மேஷத்திலும், மேஷ செவ்வாய் மேஷத்தினுடைய அதிபதி வந்து ரிஷபத்திலும் இருக்கின்ற அந்த நிலை என்பது நல்ல நிலையை கொடுக்கும், பிரமாதமாக இருக்கும். சிம்மம் வேற, சிம்மம் என்பதே ஒரு அரசாட்சி செய்யக்கூடிய கிரகம், அரச கிரகம், ராஜ கிரகம். அதனால் இவர்களுக்கு தான தர்மம் வந்து பெருமைக்காகவாது, தன் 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 புகழுக்காவது இவர்கள் தர்மம் செய்து தன்னை பெரியாள்னு காமிச்சுப்பாங்க. கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு தர்ம கர்மாதி யோகம் வந்து வேலை செய்கிறதே இல்லை. ரொம்ப எக்கச்சக்கமாக நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை நான் பார்த்துருக்குறேன். 10ஆம் அதிபதி 9ல் புதன் போய் சுக்கிரனுடைய இடத்திலும், சுக்கிரன் வந்து இங்கே 10ல் உட்கார்ந்துருக்கிற நிலை என்பது அவர்களுக்கு பெரிய லெவலில் வந்து தர்ம கர்ம யோகத்தை கொடுக்கவில்லை. அவர்களே முதல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து சம்பாத்தியம் பண்ணி சிறப்பாக இருப்பதை நாம் காண முடியவில்லை. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா துலா லக்னம். துலா லக்னத்திற்கு தர்ம கர்மாதி யோகம் எப்படி வேலை செய்யும்? சந்திரன் சூரியனுடைய இடத்திலும் சூரியன் சந்திரனுடைய இடத்திலும் மாறுகின்ற அந்த நிலை என்பது பெரிய தர்ம கர்மாதி யோகத்தை கொடுக்கவில்லை. அதனால் பெரிய தொழிலில் வந்து ஒரு யோகங்கள் இருந்து அவங்க யோகமாக இருக்கலாமே ஒழிய மற்றபடி வந்து தர்ம கர்மாதி யோகம் கொடுக்கவில்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சிம்மராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. தர்ம கர்மாதி யோகம் வரும்பொழுது சிம்மராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. இருந்தால் கூட அவங்களுக்கு அது கொடுக்கறதுக்கு வந்து வாய்ப்புகள் ஏற்படுத்தி தந்தால் தானே கொடுக்க முடியும். அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காது. அடுத்தபடி விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு தர்ம கர்மாதி யோகம் மிக மிக அற்புதமாக வேலை செய்யும், அட்டகாசமாக வேலை செய்யும். சூரியன் புதனுடைய இடத்திலும் புதன் வந்து சூரியனுடைய இடத்துல போய் உட்கார்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் சொகுசாக போய் உட்காந்துக்கிட்டு சும்மா பின்னி எடுத்துருவாங்க. இந்த விருச்சிக லக்னக்காரங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது மிகப்பிரமா வேலை செய்யும். பெரிய ராஜாவாக இருந்து இந்த நாட்டிற்கு பெரிய அரசனாக இருந்து அவர்கள் நிறைய தான தர்மங்கள் கொடுக்கறதும் மக்களை நேசிக்கிறதும் மக்களுடைய இதை வந்து பெரிய வந்து அன்பையும் ஆதரவையும் பெற்று இவர்கள் வந்து பெரிய வந்து தெய்வமாக குல தெய்வமாகவே கருதப்படும் நிலையிலே வாழ்ந்து வருகிறார்கள், வாழ்ந்து காட்டி கொண்டும் இருக்கிறார்கள் விருச்சிக லக்னத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு தர்ம கர்மாதி யோகம் அமைந்திருக்கும் ஏனால் மிக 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 சிறப்பு. அடுத்தது தனுர் லக்னம். தனுர் லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி யோகம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா தனுர் லக்னத்திற்கு அதுவும் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம் இவருக்கும் நல்லா இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கும் அருமையாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தபடி மகரம். மகர லக்னக்காரங்களுக்கு வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்வதில்லை. மகர லக்னக்காரங்களுக்கு வந்து புதன் சென்றடையக்கூடிய இடம் பரவாயில்ல, ஆனால் சுக்கிரன் வந்து 10 கூடிய நிச்சயமாகப்படுறான். இவர்களுக்கு மனம் இருந்தாலும் வசதி இல்லை. வசதி இருந்தால் தானே கொடுக்க முடியும். பாவம் மனசு இருக்கு, ஆனால் வசதி இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகரத்தை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து கும்பலக்கணக்காரர்கள். கும்பலக்கணக்காரர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் எப்படி வேலை செய்யும்? சுக்கிரன் வந்து விருச்சிகத்திலும், விருச்சிக செவ்வாய் வந்து விருச்சிகத்தினுடைய அதிபதி செவ்வாய் வந்து சுக்கிரனுடைய இடத்திலும் அமர்ந்திருக்கும் இந்த தர்ம கர்ம யோகம் நிறைய நான் நபர்களை பார்த்திருக்கிறேன். அவர்கள் நீதித்துறை சார்ந்த வேலைகளில் வேலை பார்க்குறாங்க. நிறைய தான தர்மங்கள் பண்ணுறாங்க. கோயில்களுக்கு நிறைய செய்கிறாங்க. தர்மங்கள் நிறைய செய்கிறாங்க. இந்த பாடசாலைகளுக்கெல்லாம் நிறைய கொடுக்குறாங்க. அதே போல் அனாதை ஆசிரமங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் நிறைய தர்மம் செய்யக்கூடிய நல்ல நிலைகளை கும்பலக்கணக்காரர்களுக்கு தர்ம கர்மா யோகம் அருமையாக கொடுக்கிறது. அடுத்தபடியாக மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து 10ஆம் இடத்திலும், அதாவது தனுசுலையும், தனுசுனுடைய குரு வந்து விருச்சிகத்திலும் இருக்கக்கூடிய இந்த நிலை என்பது மிக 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 அற்புதமாக இருக்கும். இவர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன தர்மங்கள் கூட இவர்களுடைய புகழை உயர்த்தும், இவர்களுடைய வாழ்வியல் தத்துவத்தை மாற்றும். இவர்களுக்கு மேலும் மேலும் இறக்க இறக்க இந்த கேணியில் தண்ணி ஊறின மாதிரி இவங்களுக்கு ஊறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த லக்னக்காரர்களுக்கு மட்டும் தர்ம கர்மாதி யோகம் இருக்குமே ஆனால் நிறைய ஈட்டுவார்கள், பணம் ஈட்டுவார்கள், அற்புதமாக ஈட்டுவார்கள், நிறைய ஈட்டுவார்கள் தன்னுடைய உத்தியோகத்தின் மூலம். அதே போல் தான தர்மங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு குறையவே குறையாது. அள்ள அள்ள அக்ஷரிய பாத்திரமாக இவர்களிடம் பணம் வந்து குவியும். இவர்கள் அப்புறம் பேரும் புகழையும் அடைவார்கள். நல்ல ஒரு புண்ணியத்தை தேடிக்கொள்வார்கள் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொண்டு, தர்ம கர்மாதிபதி யோகம்னா என்ன, அது ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் இப்படி வேலை செய்யும்ன்றது சொன்னோம். நீங்களும் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி 9 குடையவனும் 10 குடையவனும் ஜென்ரலாக சாதாரணமாக போய் பாருங்க. உங்களுக்கு லக்னத்துக்கு 9ஆம் இடத்துக்குடையவன் 10க்கு போயிருக்கானா, 10 குடையவன் 9க்கு வந்திருக்கானா, இதை பாருங்கள். நான் சொன்ன பலனை உங்களுடைய ஜாதகத்தில் பொருத்தி பாருங்கள். நிச்சயமாக புரியும், உங்களுக்கு உண்மையாகவும் தெரியும். அந்த பலன்கள் நடந்தே தீரும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தை கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee.